சரி, நான் கண்டினியூ பண்றேன். இப்ப நம்ம இருதயத்துல எப்படி இருக்குன்னா, சிலர்கிட்ட கேட்பேன், எதுக்கு நீங்க பயப்படுறீங்கன்னு. சிலர் சொல்லுவாங்க, இந்த பொண்ணு விஷயம், கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி கல்யாணம் கட்டணும்னு. சிலர் சொல்லுவாங்க, ஆண்களே சொல்லுவாங்க, ஆண்கள் விஷயத்துல எனக்கு பயம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. அதுல சிலர் சொல்றது பண விஷயத்துல. ஏன்னா பெண், பொன், மண் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சமுதாயத்துல, இதுகள் தான் நமக்கு இடரலா இருக்கும். சிலவங்க பணத்தை பத்தி சொல்லுவாங்க, சிலவங்க பொண்ணு சொல்லுவாங்க, சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு அதிகமா இப்ப வந்து லட்சங்கள் வருது, என்னால உண்மையா இருக்க முடியுது ஆண்டவருக்கு. பாஸ்டர் சொல்றது, எனக்கு கோடிகள் வரும்போது நான் எப்படி உண்மையா இருப்பேன் நான் எனக்கு தெரியல, என் ஆஸ்திகள் இன்னும் பெருகும் போது பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கார் பிதா, கொடுப்பதுதான். எவ்வளவு ஐஸ்வர்யவானாக நீங்க ஆனாலும் கொடுப்பதும் பகிர்ந்தளிப்பதும் உங்ககிட்ட இருந்துட்டு இருந்துச்சுன்னா பணத்தை குறிச்சு ஆஸ்தியை குறிச்சு நீங்க பயப்படவே தேவை. அத வந்து நீங்க உங்களுடைய ஒரு வேல்யூஸா நீங்க வச்சுக்கணும். அதுல நீங்க வீழ்ச்சி காண மாட்டீங்க. ஏன்னா உங்க ஆசை அந்த ஐஸ்வர்யத்தின் மேல இருக்கும்போது தான் நீங்க பயப்படணும். உங்க அஸ்திபாரம் அவர், அதுல இருந்து தாராளமாய் கொடுப்பதும் பகிர்ந்தளிப்பதும் இருக்கும்போது, இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஜேபஸ் நிக்சனோட தான் பேசினேன். பேசிட்டு அதுக்கு பிறகு திடீர்னு தீபன் ஞாபகத்துக்கு வந்தான். தீபனுக்கு எடுத்து பேசினேன். தீபன், கர்த்தர் இந்த வருஷத்துல உன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு பலன் தர, நீ நல்லா இருப்ப, இன்னும் நல்லா வருவ. 8 மாசத்துல இந்த இடத்துல வந்த நீ இதை விட நல்லா வருவ. ஆனா நான் உனக்கு ஒண்ணு வார்ன் பண்றேன், உனக்கு ஒரு விஷயத்த நான் வந்து ஜாக்கிரதையாயிருன்னு சொல்றேன். பணம் வார விஷயம், உன் ஆஸ்திகள் வரும்போது பல விதங்கள்ல இருந்து உனக்கு காரியங்கள் வரப்போகுது, நீ உயர்வுல மேல் உயர்வடைய போற. கொடுக்கிற விஷயத்துல, பணத்தை கையாளுற விஷயத்துல ஆரோக்கியமான ஒழுக்கம் வரணும் அப்படின்னு சொல்லி தீபன்ட்ட பேசுறேன். ஏன்னா இந்த செழிப்பு அப்படின்னு நாம பேசும்போதே ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் என்ன பண்றோம், ஒரு தூரத்துக்கு போய் என்ன பண்றோம், செழிப்பு தப்பு, செழிப்புன்னு உபதேசம் தப்பு, செழிப்பு நல்லதில்ல அப்படின்னு சொல்லி லீகலா பேசுறோம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போனா எங்க போயிட்டு தெரியுமா பேசுறோம், செழிப்பு செழிப்பு செழிப்புன்னு சொல்லி இஷ்டத்துக்கு எப்படி வேணுமான்னு இருக்கலாம். அது லீகல், இது லிபரல். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, செழிப்பு செய்தியை கேட்டுட்டு போய் ஆசை, அது பேராசையா மாறி ரோலிங்குள்ளயும் கடனுக்குள்ளயும் வண்டிகளை வாங்கி ஃபேஸ்புக்ல போட்டோஸ் போடுறாங்க. ஊழியர்களா இருக்கிறோம், தேவ பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், வண்டி வாங்குற போட்டோ எல்லாம் போடுறாங்க, வீடு போடுறாங்க, தங்க நகைகளை போடுறாங்க, எல்லாம் போட்டு போட்டோஸ் போட்டு காட்டுறாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா எல்லாமே இதுலதான் இருக்கு. அரியஸ் ஃபைனான்ஸ் கட்ட வேண்டியது இருக்கு, லீசிங்கு லோன்ல தான் இருக்கு. அப்புறம் என்ன, தேவ ஊழியத்துக்கு எங்களை அழைச்சாரு, அவர் அன்புல அழைப்புல வாழ்றோம்னு சொல்லிட்டு இப்படியே எல்லாம் கூடணும்னு அந்த பிரஷர்ல மக்களை போட்டு நாம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, குடுங்க குடுங்க குடுங்கன்னு போட்டு உருட்ட வேண்டியதா இருக்கு. ஏன் என்னுடைய காரியங்களை நான் நிறைவேற்றணும். இன்னொரு பக்கம் இப்ப நான் தாளந்துள்ள பாடல் கூடிய தாளந்துள்ளவர்னா, வேற கிருபை பெற்றவன்னா, சிலவங்க என்னுடைய பிரபல்யத்தை பயன்படுத்துறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஊழியக்காரன பிரபல்யத்தை பயன்படுத்தி உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்க செய்யறோம், எங்க கூட வந்து ஒரு பாட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது, குறிப்பிட்ட இந்தியால எல்லாம் நிறைய பேர், ஒரு பிரபல்யமான ஒரு தேவ மனிதன் என் கூட பேசும்போது அதை தான் சொன்னார். நான் சிலரை பாக்குறேன், நெருங்கி பாக்குறேன், அவங்க எல்லாருமே விலை பேசிட்டாங்க, விலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ப்ரெஷர் ப்ராஸ்பரிட்டியில ஏற்பட்ட அந்த ஃப்ரேம் ஒர்க், கிரைஸ்ட் சென்டர்ட் frame ஒர்க்னு சொல்லுவேன். இந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, இந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, கிறிஸ்துவை மையப்படுத்தி அந்த ஃப்ரேம் ஒர்க் இல்லாட்டி செழிப்பின் செய்தி நம்மளை எங்க கொண்டு போய் விட்டுரும்னா, நம்ம இதயத்தை இச்சையில கொண்டு போய் விட்டுரும், பேராசையில கொண்டு போய் நம்மளை விட்டுரும். புரியுதா? எங்க கொண்டு போய் விட்டுரும் செழிப்பின் செய்தி?
ஒரு ஆள் சொல்லுங்க திரும்பவும், எங்க கொண்டு போய் விட்டுரும்? கிரைஸ்ட் சென்டர்டா இல்லாம, கிறிஸ்துவை மையப்படுத்தியதாக இல்லாம செழிப்பின் செய்தி நம்மளை எங்க கொண்டு போய் விட்டுரும்?
இச்சையிலும் பேராசை.
இச்சையில பேராசையில கொண்டு போய். ஆகவே இதயத்தை பொசிஷன் பண்ணும். செழிப்பின் செய்தியில ஆபத்து இருக்கா? இருக்கு. செழிப்பு நல்லதா? நல்லது. பணம் நல்லது. பைபிள் பணம் கெட்டதுன்னு எங்கேயுமே சொல்லல. பணம் நல்லது. பண ஆசையே எல்லா தீமைக்குமானவே. Money is good. பணம் நல்லது. இதயத்தை பொசிஷன் பண்ணி நம்ம வந்து கையாளும் போது, அதை மேனேஜ் பண்ணும்போது. ஆனா அது பண ஆசையா மாறும்போது, பொருள் ஆசையா மாறும்போது அது நமக்கு ஆரோக்கியம் இல்லாத நிலையில நம்மளை நடத்தும். செழிக்கிறது நல்லது. ஆனா செழிக்கும் பொழுது சுயநலம் நலமிக்க நோக்கம் நம்ம இருதயத்துல இருக்கணும். இப்போ ஒரு ஆம்பிளிஃபயர் இருக்குல்ல, ஒரு மைக்ல நீங்க பேசுறீங்க, அது ஒரு யூனிட்டுக்கு போய் அது போய் ஆம்பிளிஃபயர்ல என்ன ஆகும்? ஸ்பீக்கர்ல கேட்கும். அப்ப நீங்க மேல எழும்ப எழும்ப உங்களுக்குள்ள இருக்க இருதயத்துல உண்மை எல்லாருக்கும் வெளியே அப்புறம் தெரிஞ்சிடும். நல்ல நிலையில இருதயம் இருந்துச்சுன்னா அது எல்லாருக்கும் நன்மையா வெளியில ஸ்பீக்கர் மூலம் தெரியும். ஆனாதான் நம்ம சொல்றோம், ஊழியக்காரங்க விழுந்துட்டாங்க பணத்துல, ஊழியக்காரங்க பொண்ணு விஷயத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னா, அது உள்ள இருந்தாலும் பிரபல்யமாகும் போது, விஷயங்கள் கூடும் போது அது என்ன ஆயிரும்? எந்த அளவுக்கு நாங்க உயர்ந்திருக்கோமோ அந்த அளவுக்கு சுகமாகாதனால, அது பொசிஷன் ஆகாதனால வளர்ச்சி நமக்கு வரும்போது அது வெளியே வந்துடும். அதனால எந்த ஒரு விஷயம் நமக்குள்ள இருந்தாலும் அதுல ஒரு ஆரோக்கியமான நோக்கம் இருக்கும். இருதயத்தை சரியான இடத்துல வச்சிருக்கணும். செழிப்பு நல்லதுன்னா நீங்க செழிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கம் என்ன என்பதை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் ஏன் செழிக்க வேண்டும்? நீங்கள் பிறக்கும் போதே செழிப்பு தான். நீங்க பிறக்கும் போதே உங்களுடைய பிறப்புரிமை, DNA, நீங்க ராஜாவின் பிள்ளைகள். ஆனால் ராஜாவின் பிள்ளையா இருந்தாலும் அந்த ராஜ்யத்தில் உள்ள நன்மைகளை கொண்ட நீங்க அதை பயன்படுத்துவதற்கு உங்க இருதயம் சரியா இருந்தா தானேங்க அதுல முடிவு சரியா இருக்கும். இப்ப இளையகுமாரன் சம்பவத்துல அவன் கிட்ட செழிப்பு இருந்துச்சு, ஆனா இருதயம் பொசிஷன் ஆகாதனால முடிவு என்னன்னு உங்களுக்கு தெரியும். மூத்த குமாரனா அப்பா வீட்டுலயும் இருக்கான், ஆனா அவனுடைய இருதயத்துல நோக்கமும் வேற. அந்த கொளுத்த கன்றுதான் அவனுடைய இருதயம்.
அது ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் சொல்லுது இல்ல. மூத்த குமாரன் சட்ட திட்டங்கள் லீகல் என்ற எக்ஸ்ட்ரீம், இளைய குமாரன் நான் எப்படி வேணுமானும் வாழுவேன் என்ற லிபரல். ஆனா தகப்பனின் இதயம் என்ற ஒரு சென்டர் இருக்குல்ல, அங்க இருந்து நாங்க எப்படி நோக்கத்துக்குள்ளான செழிப்புள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கணும். செழிப்பதற்கு நான் ஏன் செழிக்கணும் என்ற நோக்கம் உங்களுக்கு இருக்கணும். அந்த நோக்கம் சுயநலம் இல்லாத ஒரு நோக்கமா இருக்கிறது மிகச்சிறந்தது. ஆபிரகாம ஆதியாகமம் 12:2 இதா அழைத்ததை நீங்க பார்க்கலாம். அதுல அழைச்சு கர்த்தர் அபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நம்மளை குறித்து பேசப்பட்டிருக்கு. உன்னை நான் பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். இது பிதா நமக்கு சொன்ன விஷயம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இது உங்களுக்கானதா நீங்க உரிமை கொள்ளலாம், இது உங்களுக்கானதா எடுத்துக்கொள்ளலாம். ஆமா, அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்க பேரை பெருமைப்படுத்தி நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. உங்களுக்கும் தரித்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. உங்க வம்சத்துல உங்க பிள்ளைகள் யாரு தரித்திரம்னாலே அவங்க வாழ்க்கையில அனுபவிக்காத இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்க பிள்ளைகளால வறுமையில இருக்கிறவங்க கூட வாழ்வு பெறுகிற அளவுக்கு இருக்கும். உங்க சந்ததிகள் ஆசீர்வாதமாய் இருக்கும். அது சந்ததிகளின் சந்ததிக்கு போகணும்னா உன் சந்ததியின் மேலே, உன் சந்தானத்தின் மேலே என் ஆவியை ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காருல, அது போகணும்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். அது ஆதியாகமம் 22:18 இருக்கு. நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினா உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரிலே ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அவனுடைய ஆசீர்வாதத்தின் நோக்கம் என்ன? உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றது. இதுதான் அந்த நோக்கம். இன்னும் சொல்லணும்னா அதை எப்படி சொல்லலாம்னா, ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய்.
ஃபாதர் பாடுறார்ல, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பே, எல்லையில்லா நன்மைகளாய் நிரப்பிடுவே, பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பே, உனது பெயரை நான் உயர்த்திடுவே. அடுத்த வரி என்னது? ஆசீர்வாத வாய்க்காலா நீருப்பாய், நீருப்பாய், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளாய் நிறைத்திடுவே. ஆசீர்வாதத்தின் நோக்கம் என்ன இப்ப சொல்லுங்க? என் மூலமாய் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும், என் சந்ததியின் மூலமாய் பிற சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். சரியான நோக்கத்துக்கு வாங்க, சரியான இடத்துக்கு வாங்க. இதுக்காக தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நீங்கள் இருக்கணும் என்பதை நான் சொல்றேன். எனக்கு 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 எனக்குன்னு இல்லாம என்னுடைய ஆசீர்வாதம் ஒரு வாய்க்கால். ஆசீர்வாதத்துக்கு நான் யாரு? வாய்க்கால். பிறருடைய வாழ்க்கைக்கு யாரு? நான் வாய்க்கால். ஜீவனா உணர்றீங்களா? உங்களால காண முடியுதா? அவர் உங்களை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்தி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஏன்னா நீதான் பூமியில் உள்ள சந்ததிகளுக்கு நீயும் உன் சந்ததியும் ஆசீர்வாத வாய்க்காலாய் இருக்கும். அதுதான் அந்த கொடுக்கிறது என்ற இடம். கொடுப்பதும் எப்படி ஆசீர்வாத வாய்க்காலா இருக்கலாம்? கொடுப்பதும் பகிர்ந்தளிப்பதும். புரிஞ்சா? அதுதான் அந்த ஆசீர்வாத வாய்க்கால். எப்படி வாய்க்காலை வந்து நாம செயற்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம் செயல்முறையில? இப்ப நீங்க ஆசீர்வாதமா இருக்கீங்க. இப்ப நீங்க என் கூட சேர்ந்து ஒரு வசனத்துல இருந்து நாங்க ஜெபிக்கணும் என்பதை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த இடத்துக்கு வாங்க. ஆதியாகமம் 24:12. இது பொதுவா நம்ம வாசிக்கும் போது வருகிற சிங்கிள்ஸ், சில சிங்கிள்ஸை நான் சந்திக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த டைம்ல இந்த வசனத்தை நாம இன்னும் டைம் எடுத்து பார்ப்போம். ஆனா இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்துக்காக இதோ இருக்கா நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆதியாகமம் 24:12 எலியாசர் உங்களுக்கு தெரியும்ல. எலியாசர் வந்து ஆபிரகாமுடைய வீட்டுல நம்பிக்கைக்குரிய உத்தம மனிதன். அவர் வந்து தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க போறாரு. பொண்ணு பார்க்க அவரை நம்பி ஆபிரகாம் குடிச்சிருக்காரு, என் மகனுக்கு பார்த்து கொண்டு வாங்க. அப்ப இவர் அதை சரியா கண்டுபிடிக்கணுமே. ஏன்னா சந்ததிக்கான ஆபிரகாமின் சந்ததி, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இப்பதான் பாத்தீங்கல்ல, அந்த வாக்குத்தத்தத்துக்கு பொருத்தமான பெண்மணியா இருக்கணும். ஆசீர்வாத வாய்க்காலா அமைகிறதுக்கான ஈசாக்கின், ஆபிரகாம் ஈசாக்கின் சந்ததியை சுமக்கிற என்னது கற்பப்பை பெண்மணி. எவ்வளவு ஒரு பிரேஷியஸான ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும். சாதாரணமானது இல்லைல்ல, சும்மா ஒரு பெண்ணை கண்டுபிடிக்கிறது மாதிரி இல்லை. நீங்களும் அப்படிதான், சிங்கிளா உங்க குடும்பத்துல யார் இருந்தாலும் திருமணம் ஆகிறதாலும் உன் அழகுக்கு உனக்கு அழகுக்கு ஏத்ததா கண்டுபிடிக்கிறது கிடையாது, உன் திறமைக்கு ஏத்ததாலாம் கிடையாது. இல்ல அவ இப்படி திறமைசாலியா இருக்கணும், இதெல்லாம் தாண்டி ஒரு இடம் என்னன்னா உன் சந்ததிக்கான ஒரு பெண்மணியை கண்டுபிடிக்கணும். உன் சந்ததி இந்த பூமியில ஆசீர்வாத வாய்க்காலா இருப்பதும் இல்லாம போவதும் பார்க்க போற பெண்மணி ரொம்ப முக்கியம். அந்த டைம்ல அவருக்குள்ள ஒரு பிரஷர் வந்திருக்கணுமா இல்லையா? அப்ப அவர் பிதாட்ட பேசுறாரு, பிதாவே, என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும் என்று சொல்றார். இந்த வசனத்தை நான் பேசுறேன். அவருடைய ஜெபம் என்ன? அப்பா, நீங்க தான் என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு ஆண்டவரா இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, பொண்ணு பார்க்க போறேன், இந்த பொண்ணு பார்க்கிற காரியம் வந்து சித்திக்க பண்ணுங்க. இங்கிலீஷ்ல சித்திக்கனா என்ன? சக்சஸ் ஆகணும், அதுக்கு எனக்கு தயவு காட்டுங்க. தயவுனா என்னது? Favor பண்ணுங்க அப்படின்னு. இந்த சித்திக்க பண்ணுங்க என்ற வேர்டு வந்து இங்கிலீஷ்ல என்னன்னு சொன்னேன், சக்சஸ்ன்னு சொன்னேன். சக்சஸா இந்த காரியத்தை எனக்கு முடிச்சு கொடுங்க. நான் நினைக்கிறேன் பைபிள்ல முதல் முதல் இந்த சக்சஸ் சித்திக்க பண்ணுங்க என்ற வேர்டு இங்கதான் முதலாவது வருது. நீங்க சொல்றீங்களா சக்சஸா இருக்கணும். அந்த சக்சஸ் என்ற வேர்டுக்கு எபிரேய பதம் என்னன்னா கரா, காரா என்று அந்த எபிரேய பதம் கரா. இதுதான் வந்து சக்சஸ். இதுல அர்த்தம் என்னன்னா தெரியுதா உங்களுக்கு? சரியான நேரம். ஓகே, இல்லாட்டி காரியங்கள் சரியாய் நடப்பது. புரிஞ்சா? காரானா அதுதான் சித்திக்க பண்ணி சக்சஸ். அவர் என்ன ஜெபிக்கிறாரு? என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவை இன்றைக்கு நீர் எனக்கு சரியான நேரத்தை, சரியான காரியங்களை சரியாய் நடப்பித்து கொடுக்க பண்ணி அப்படின்னு ஜெபிக்கிறார். நீங்க எனக்கு காரியத்தை சரியா நடக்க பண்ணி கொடுங்க. சக்சஸ். கரா காரா. நீங்க பண்ணுற பிசினஸ்ல என் கூட இருக்க நீங்க எல்லாருமே பிசினஸ் பண்ணணும்னு விரும்புறேன். நான் நேத்து நிஷாந்துக்கு சொல்லி கொடுத்தேன். எம்ப்ளாயி என்பது ஒரு நிலை. எம்ப்ளாயினா என்னது? ஒரு கம்பெனிக்கோ யாருக்கோ கீழே நீங்க வேலை செய்யறது. செல்ஃப் எம்ப்ளாயி என்பது நீங்க ஒரு சுய தொழிலை செய்வது. சில நேரங்கள்ல செல்ஃப் எம்ப்ளாயா இருக்கிற நீங்க பிசினஸ் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கும் செல்ஃப் எம்ப்ளாய்க்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்திருக்கிறேன். வருகிற நாட்கள்ல கூட சொல்லி கொடுக்கலாம். எம்ப்ளாயி தொழிலாளி, சுய தொழிலாளி. அப்புறம் என்னது? பிசினஸ் மேன், அதுல ஸ்மால் பிசினஸ், பிக் பிசினஸ், அப்புறம் இன்வெஸ்டர். இந்த 4 லெவல் இருக்கு. என் கூட இருக்கிறவங்க எல்லாம் பிசினஸ் மேன் ஆகி இன்வெஸ்டர்ஸ் ஆகணும், இன்வெஸ்டிங் பண்ற நபர் ஆகணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்கு எல்லா வித கிருபைகளையும் நமக்குள்ள அவர் தந்திருக்காரு. ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியம் பண்ணி அதை வந்து நேர்த்தியா ஆளுறதுக்கான வெளிச்சத்தையும் பலத்தையும் நமக்கு அவர் தந்திருக்காரு. ஆனா இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? காரியங்கள் சரியாய் நடக்கணும், சக்சஸா இருக்கணும், இல்ல காரியத்தை சித்திக்க பண்ணணும். உங்க பிசினஸுக்கு போகும்போது, உங்க பிசினஸ் ஆரம்பிக்கும் போது, உங்க காரியங்களை நீங்க செய்யும் போது காராக்காக ஜெபிக்கணும். புதிய ஏற்பாட்டுல இன்னொரு சொல்லுவாங்க, சரியான நேரம், தெய்வீக தருணம், கைரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க கிரீக்ல. ஈப்ரூல காரா, கிரீக்ல கைரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என் காரியத்தை நீ சித்திக்க பண்ணுவீராக. காராவுக்காக ஜெபிங்க. நான் பேசும்போது உங்க மேல தேவ பிரசன்னத்தையும் அவரை அணுகிற அனுபவத்தை நீங்க உணருங்க. காராவுக்காக ஜெபிங்க. அப்ப அவர் சொல்றாரு, என் காரியத்தை நீங்க சித்திக்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, அதுக்கு என்ன வேணும்? தமிழ்ல கீழே என்ன சொல்லிருக்கு? என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும்.
எங்க சந்ததிக்கு நான் வந்திருக்கிற இந்த விஷயத்துல நீங்க எனக்கு என்ன பண்ணணும்? தயவு என்பதற்கு உங்களுக்கு தெரியும், ஹசட்னு சொல்லுவோம்ல, தயவு காண்பீங்க. எவ்ரிடே உங்களோட எல்லா காரியங்கள்லையும் நீங்க காராக்காக ஜெபிக்கும் போது அவருடைய தயவை உங்க குடும்பத்துக்கும் உங்க சந்ததிக்குமானத ஹசட நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அத உங்க மேல இருக்கு. இந்த உணர்வு உங்களை, அவர் உங்களை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தி ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிற அந்த இடம் இருக்கு தானே உங்களுடைய அடையாளம். அதுல இருந்து அந்த பொட்டென்ஷியல கெப்பாசிட்டியை நீங்க ஃபீல் பண்ணி நீங்க நாளுக்கு நாள் விருத்தி அடைய, பலத்தின் மேல் பலன் அடைய, கிருபையின் மேல் கிருபை அடைய, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் அடைய உங்களை நடத்தி சொல்லும். ஆமா, இப்படியான நிலையில இருக்கிற உங்களுக்கு கொடுக்கிற வாழ்வியல் இருக்கணும், பகிர்ந்தளிக்கிற வாழ்வியல். இததான் நான் உங்களுக்கு போனஸா பேசினேன். ஒவ்வொரு முறையும் கிவிங்க பத்தி பேசிட்டு எக்ஸ்ட்ராவா போனஸா இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி கொடுப்பேன். ஏன்னா அவர்கிட்ட கத்துக்கிட்டது, இந்த மரம், இந்த ரெண்டு மரம் இருக்கு, இதுல நீ என்ன பண்ணு, இதுல பங்கெடுக்காத, கொஸ்டனையும் கேட்ட ஆன்சரையும் கொடுத்துட்டு போற பிதா. அப்ப உங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் கொடுத்துட்டு போ அப்படின்னு உங்களை விட மாட்டாரு. அதுக்கு உங்களை அந்த இடத்துல பக்குவப்படுத்தி ஆசீர்வதித்து வச்சிருப்பாரு. வச்சுட்டு தான் கொடுன்னு சொல்லுவாரு. புரியுதா? சந்தோஷம்.